ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஐந்து. நல்லோர் கொடியோருக்குச் சேர்த்து வணக்கம். நான் என் முறையில் வணங்கிவிட்டேன். ஆனால் அவர்கள் தன்னிலையிலிருந்து எப்பொழுதும் குனிய மாட்டார்கள். காக்கைகளை பேரன்புடன் வளர்த்துக் காப்பாற்றுங்களேன். அதற்காக அவை மாமிசம் உண்பதை விட்டுவிடுமா? சாதுக்கள் துஷ்டர்கள் இவர்களுடைய திருவடிகளை வணங்குகிறேன். இருவருமே துயரம் அளிப்பவர்கள்தாம். ஆனால் சற்று வித்தியாசம் உண்டு. சாது பிரியும் பொழுது உயிரையும் சேர்த்து கொண்டு போய்விடுவார். துஷ்டர் வந்து சேரும்போதே கொடிய துயரத்தை அளிப்பார். அதாவது சாதுக்களை பிரிவதே உயிரே போவது போல துயரம் அளிக்கும். துஷ்டர்கள் வந்து சேரும்போதே துயரம் வந்து பீடிக்கும். சாதுக்களும் துஷ்டர்களும் இருவரும் சேர்ந்தே பிறக்கிறார்கள். தாமரையும் அட்டை என்ற இரத்தத்தை உறிஞ்சும் பூச்சியையும் போல. ஆனால் அவர்களுடைய தன்மை வெவ்வேறு. தாமரையை பார்த்தாலும் தொட்டாலும் இன்பம் உண்டு. ஆனால் அட்டை உடலில் ஒட்டினால் இரத்தத்தையே உறிஞ்சிவிடும். சாதுக்கள் அமுதம் போன்றவர்கள். மரணம் என்ற உலக இயலிலிருந்து விடுவிப்பவர்கள். அசாதுக்கள் கல்லை போன்றவர்கள். மயக்கம், தடுமாற்றம், ஜடத்தன்மை இவற்றை விளைவிப்பவர்கள். இவர்களையும் இருவர்களையும் உண்டு பண்ணுவது இந்த உலகம் என்ற ஆழம் காண முடியாத கடல்தான். புராணங்களில் கடலை கடைந்தபோதுதான் அமுதமும் கல்லும் உண்டாயின என்று கூறப்பட்டிருக்கிறது. நல்லவர் கெட்டவர் தமது தமது செயலுக்குத் தக்கபடி புகழும் இகழ்ச்சியும் என்ற செல்வங்களை பெறுகிறார்கள். அமுதம், சந்திரன், கங்கை, சாதுக்கள், அதுபோல விஷம், நெருப்பு, கலியுக பாப நதி ஆன கர்மநாசா, ஹிம்சை புரியும் வேடன் இவர்களுடைய குணங்கள் மாசுகள் எல்லாவற்றையும் அனைவரும் அறிவார்கள். அவரவருக்கு அது அது நல்லதாக தோன்றும். நல்லோர் நல்லதை ஏற்பார்கள். தாழ்ந்தவர் தாழ்மையானவற்றை ஏற்பர். அமுதம் அமரத்தன்மை அளிப்பதால் பெருமை அடைகிறது. விஷத்திற்கு மரணம் அளிப்பதால் பெருமை. துஷ்டர்களின் பாபங்களும் தீய குணங்களும் அதுபோல சாதுக்களுடைய நற்பண்புக் கதைகளும் இரண்டுமே எல்லையற்ற ஆழம் காண முடியாத கடல். இதிலிருந்து சில குணங்களும் குற்றங்களும் எடுத்துக் கூறப்பட்டன. ஏனெனில் அவை எவை என்று அடையாளம் காணாவிட்டால் அவற்றை ஏற்பதோ தவிர்ப்பதோ முடியாதே.
நல்லவர் கெட்டவர் யாவரும் பிரம்மதேவனால் படைக்கப்பட்டவர்தாம். ஆனால் அவர்களுடைய குணங்கள் குற்றங்களை கணித்து வேதங்கள் அவர்களை பிரித்துக் காட்டின. பிரம்மதேவனின் இந்த படைப்பு குணம் குற்றம் கலந்துதான் உள்ளது என்று வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் கூறுகின்றன. துக்கம் சுகம், பாபம் புண்ணியம், பகல் இரவு, சாது அசாது, மேல் ஜாதி கீழ் ஜாதி, அசுரர் தேவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அமுதம் விஷம், நல்வாழ்வு சாவு, மாயை பிரம்மம், ஜீவன் ஈஸ்வரன், செல்வம் ஏழ்மை, அடிமை அரசன், காசி மகத நாடு, கங்கை கர்மநாசா, பாலைவனம் மாளவ நாடு, பிராமணன் மாமிசம் உண்பவன், ஸ்வர்க்கம் நரகம், ஆசை வைராக்கியம் இவை எல்லாமே பிரம்மதேவனின் இரு கோணப் படைப்புகள். வேதங்களும் சாஸ்திரங்களும் அவற்றின் குணம் குற்றம் பிரித்துக் காட்டுகின்றன. பிரம்மதேவன் இந்த ஜட சேதன உலகை நன்மையும் தீமையும் உள்ளவைகளாகப் படைத்துவிட்டான். ஆனால் சாதுக்கள் என்ற அன்ன பக்ஷிகள் மாசு என்ற நீரை விலக்கி குணம் என்ற பாலை ஏற்கின்றன.